இப்போ நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷனில் article twenty two twenty three. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு அஃபென்ஸ்க்காக ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்ணுற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன? ஃபஸ்ட்டு அந்த அரெஸ்ட் பண்ண பர்சனுக்கு எதுக்காக அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ரீசனை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். செகண்டு, அரெஸ்ட் பண்ண பர்சனோட ஃபேமிலிக்கு அவங்க எதுக்காக அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற நியூஸை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். தேர்டு, ஒரு அரெஸ்ட் பண்ண பர்சனுக்கு அவருக்கு சார்பாக ஆர்கியூ பண்ணுறதுக்கு ஒரு அட்வொகேட் வச்சிருக்கிறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்குது. ஃபோர்த்து, அரெஸ்ட் பண்ண பர்சனை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவர் எந்த போலீஸ் ஆஃபீஸர்னால் அரெஸ்ட் பண்ணாங்களோ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போய் கோர்ட் கஸ்டடியில் அவங்கள கொண்டு போகணும். ஃபிஃப்த்து, இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மேலே எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் அவருடைய கண்ட்ரோலில் வைக்கக்கூடாது. அதுக்கும் மேலே ஒரு அரெஸ்ட் பண்ண பர்சனை வச்சுருந்தாங்க அப்படின்னா, அந்த பர்சன் அப்படி இல்லைன்னா அவர் சார்பாக அவருடைய ஃபேமிலி யாராவது Article thirty two, Article two twenty six Constitution படி சுப்ரீம் கோர்ட் அல்லது ஹை கோர்ட்டில் ஆட்கொணர்வு மனு வந்து தாக்கல் செய்ய முடியும். அப்படி நம்ம ஒரு மனுவை ஃபைல் பண்ணும்போது அதுக்காக ரீசனை அந்த போலீஸ் ஆஃபீஸர் கொடுக்கல அப்படின்னா, அந்த அரெஸ்ட் பண்ண பர்சனை விடுதலை செஞ்சுருவாங்க. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் ஒரு போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது ஃபாலோ பண்ணுறது.
Yeah.